அமைதியான அற்புதங்கள் நிறைந்த ஒலக்காசி என்னும் வடக்காசி நகரி சிவன் கோயிலை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது மூன்று வழி பாதையாக நாம் இந்த சிவன் கோயிலை அடையலாம். ஒன்று, வேலூர் மாவட்டத்திலிருந்து வேப்பூரில் இறங்கி வேப்பூரிலிருந்து ஒலக்காசி சிவன் கோயிலுக்கு செல்லலாம். இரண்டு, வெட்டுவான பகுதியிலிருந்து ஆற்றின் வழியாக ஒலக்காசி சிவன் கோயிலை தரிசிக்கலாம். இரண்டாவது. மூன்றாம் பாதை குடியாத்தத்தில் இருந்து இந்திரா நகர் வழி சென்று நாம் ஒலக்காசி சிவன் கோயிலை சந்திக்கலாம். இந்த மூன்று வழி பாதையாக வந்து இந்த கோயிலை அடையலாம். அது மட்டுமல்ல, இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதாவது இதற்கு ஏன் வடக்காசி என்று பெயர் வந்தது என்றால், மூன்று ஆறுகள் கூடும் சிறப்பு மிக்க இடம் என்பதால், காசி நகருக்கு நிகரான இடம் என்பதால் இதற்கு வடக்காசி என்று பெயர் வந்தன. ஒரு கதையும் உண்டு. அதாவது ஒரு மகன் தன் தந்தையை அஸ்தி கரைக்க காசிக்கு, அப்போதெல்லாம் நடப்பா பாதை நடப்பயணம் தான். அப்போது காசிக்கு செல்லும் போது இந்த ஒலக்காசி நகரில் வந்து சிவன் கோயிலில் சற்று ஓய்வெடுக்கும் போது அந்த அஸ்தியை திறந்து பார்க்கின்றார். திறந்து பார்த்து மறுபடியும் மூடி எடுத்துக்கொண்டு காசிக்கு சென்று காசியில் கரைக்கலாம் என்று அந்த அஸ்தி பாத்திரத்தை திறக்கும் போது அது பூக்களா வெளிவந்தனமாம். அப்போது ஒரு அசிரி மாதிரி, இந்த அஸ்தியானது நீ எங்கு திறந்து பார்த்தாயோ அங்கேயே அது சேர்ந்து விட்டன என்று கூறினார். அப்போ நாம் எங்கு திறந்து பார்த்தோம் என்று யோசிக்கும் போது, ஓ, ஒலக்காசி என்ற இடத்தை நாம் திறந்து பார்த்தோமே, சென்று அந்த இடத்துக்கே நாம் செல்வோம் என்று அந்த இடத்திலேயே வந்து அந்த கோயில் சிவன் கோயிலேயே அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்தார். அவர் பல நூறு ஆண்டுகளாக தியானம் செய்து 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 சித்தனாகும் பேறு பெற்றார். அவர் ஜீவசமாதியாகும் முறையை முன்பே அறிந்து கொண்டு கவர் தமிழக அரசுக்கு தெரிவித்தார். அவருக்கு ஜீவசமாதி கட்டுவதற்காக அவர்கள் வரும்போது இயற்கையின் காரணமாக அவருடைய ஜீவசமாதி மணலால் மூடப்பட்டு விடுகின்றன. அதற்கு பிறகு வந்த அதிகாரிகள் கோயிலை ஜீவசமாதி கட்டிவிட்டு சென்று விடுகின்றனர். தற்போது அங்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பழமையான கோயில் இப்போது கும்பாபிஷேகம் நடைபெற்று அருமையான இடமாக, அத்தகைய ஏதோ ஒரு சக்தி அந்த கோயிலில் நமக்கு ஒரு அமைதியும் மனசாந்தியும் தருகின்றன. அத்தகைய சிறப்புமிக்க கோயிலுக்கு சென்று அந்த முக்கூடல் கூடும் இடத்தில் அந்த தாயையும் வணங்கி ஈசனையும் வணங்கி நம்ம சித்தரையும் வணங்கி அவர் ஆசீர்வாதம் பெற்று திரும்புவோமாக. திருச்சிற்றம்பலம்.